சிங்கம்புணரி தேவாலயத்தில் மத நல்லிணக்கத்தோடு நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, சேலை, கிறிஸ்துமஸ் கேக் வழங்கியதுடன் சுட சுட பிரியாணி உணவு பரிமாறப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஓசன்னா தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு இந்து, முஸ்லிம் மற்றும் கிறிஸ்துவ மக்கள் கேக் வெட்டி ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி மத நல்லிணக்கத்தோடு கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் தேவாலயத்தின் சார்பில் பிற சமூகத்தை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, சேலை மற்றும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தா ஆடி பாடி இனிப்புகள் வழங்கி சிறுவர்களை உற்சாகப்படுத்த மாணவர்கள், மாணவிகள் கலை நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுட சுட பிரியாணி வழங்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தோடு அனைவரும் இணைந்து கொண்டாடிய கிறிஸ்துமஸ் விழா அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
வாங்க.
5 நிமிஷம் எடுத்துட்டு போயிருவேன்.